Sir, thank you so much sir. என்ன சொன்னால், இப்போ ஃபஸ்ட்டு நான் கிளாஸ் போகிறதுக்கு யார்கிட்ட போகிறேன்னு தெரியாமல் இருந்தேன். அப்போது இங்கே ஒரு சசிந்தினி என்ற ஒரு அக்கா தான் வந்து கிளாஸ் உங்கள்கிட்ட சொன்னேன். அப்போ உங்கள்கிட்ட சொல்லி அப்போ நான் சொன்னேன், என் ஃப்ரெண்ட் படி நான் சொன்னானுங்கள் வந்து மீடியா பிடிக்கல, அது ஃபஸ்ட்டு ஆர்வம் எடுத்தேன் படி, அடுத்து நீ நார்மலாக சி எடுத்துகிட்டு போகலாம் என்று சொன்னாங்க. இப்போ வந்து நீங்கள் ப்ரொஜெக்ட் கிளாஸ் தொடங்க போகிறேன்னு தெரியாது. அப்போ ஃபஸ்ட்டு வரக்குள்ளே வந்து ஃபஸ்ட்டு கிளாஸ் வரக்குள்ளே வந்து இப்போ கொஞ்சம் விளங்காம தான் இருந்துக்கு. அப்போ போக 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 எல்லாம் பிடிச்சிட்டேன். அப்போது நான் கடைசி பண்ண நினைக்கல, இப்படி இப்படி எக்ஸாம் லேசாக எழுதுவேன் அப்படி எழுதுவேன் கடைசி பண்ண நினைக்கல. Thank you so much sir. மீடியெல்லாம் கஷ்டம் கஷ்டம்னு சொன்னாங்க. இப்போ தெரியுது சார் இது ஈஸி. ஆனால் பேப்பர் என்ன இதாக இருந்தாலும் இப்போ உங்கள்கிட்ட படித்ததெல்லாம் வந்து அவ்வளோ என்ன செய்யக்கூடியதாக இருந்தது. அது இப்போ படிக்காமல் இருந்திருந்தா நான் என்னட்ட உண்மையிலே சொல்ல போனால் சார், என்னட்ட ஒரு நோட்ஸும் இல்லை. இப்போ என்னட்ட ஒரு நோட்ஸும் இல்லை, அந்த சும்மா பக்கத்தில் மார்க் பண்ணி வைக்கிறது தான். மற்றபடி நீங்கள் இசையக்குள்ளே வழங்கினது தான், நீங்கள் படிப்பிக்கக்குள்ளே வழங்கினது மட்டும்தான். Thank you sir.
Om sir, உங்களோட செமினார் வந்தேன் நான் மற்ற அந்த சூம் கிளாஸ்லையும் ஜாயின் பண்ணினான். ஓம் சார், நன்றி சார். உண்மையிலேயே நான் ஏற்கனவே இங்கே ஒரு சேட்டான் சார் வகுப்பு போனேன். அப்போ இடையெல்லாம் ஒரு பொடியின் மூலமாக தான் உங்கள்கிட்ட வந்தேன். ஆனால் அவற்றை படித்ததோட சூம்லேயே உங்களை நல்லா படிச்சேன் சார். நன்றி சார்.
எங்கள் அறிவின் அஞ்சல் சந்தேகத்திற்கு
நீங்கள் செமினாரில் தந்த பேப்பரை தான் மார்க்ஸ் போன படிக்க போனேன். மாஷா அல்லாஹ் சார், நிறைய வந்துருக்கு. எக்ஸாம் பரவாயில்ல, பார்ட் 2 ஒரு 23 பக்கத்துக்கு மேலே எழுதினேன். டைம் பிரச்சனையாக தான் இருந்துச்சு. நான் எழுதி முடிச்சிட்டேன்.
பேச கற்ற என ஒவ்வொருவரின்
பரவாயில்ல, நீங்கள் தந்த அந்த
எம் கனவுகள் ஒலிக்கத் தொடங்கின.
ஃபைனல் செமினாரில் தந்த பேப்பரில் அந்த கேள்விகள் வந்து எனக்கு இன்னைக்கு பெரும் கடும் சந்தோஷமா இருக்கு. ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
சத்தியமா சார், எனக்கு அந்த பேப்பரை பார்த்தோன்னே சார் அந்த படிப்பிச்சது கஷ்டமா இருந்தாலும் நீங்க படிப்பிச்ச விதத்துக்கு அந்த படிக்காட்டியும் மண் அந்த அந்த என்ன சொல்றேன் படிச்சது நினைப்பு இருந்துச்சு. எனக்கு ஒரு பக்கம் கவலையும் ஒரு பக்கம் சிரிப்பும். சார் சொன்ன எல்லாம் சரியா வரும், எல்லாம் சரியா வரும், நீங்க எழுதுங்க, எல்லாம் இன்ஷா அல்லாஹ் சரியா வரும், சரியா வரும், சரியா வரும் நீங்க. எனக்கு ஒரு பக்கம் கண்ணும் கலங்கிட்டு பிறகு ரெண்டு மூணு கேள்வி தான் கொஞ்சம் அந்த குழப்புற மாதிரி, ஒரு நாலஞ்சு ஏழு ஏழு எட்டு கேள்வி தான் கொஞ்சம் குழப்புற மாதிரி இருந்துச்சு. மத்தபடி பேப்பர் பரவாயில்ல. பார்ட் டூ செஞ்சு எனக்கு ஷுவராகி வரும்.
Good evening sir. Paper வந்து கடும் ஈஸியாக இருந்துச்சு சார். இப்போ final paper, final seminar paper உங்களோட பேப்பரை விட கடும் லேசாக இருந்துச்சு. உங்களோட பேப்பர் கடும் கஷ்டம் சார். அந்த கடும் கஷ்டம்னு சொல்கிறதில்ல, கஷ்டம் சார் அந்த பேப்பர். ஆனால் இப்போ அந்த பாஸ் பேப்பர் சரியான மாதிரி ஈஸியாக இருந்தது. எல்லாம் செஞ்சேன், ஒரு இதுவும் இல்லை. Thank you sir.
வெறும் பாடமாக அல்ல, ஒரு புரிதலாக ஊடகம் எங்களை வந்தடைந்தது.
ஜூம் திரையில் ஒரு ஒளியாக நின்றவர், மனத்திரையில் நிரந்தரமாக வாழ்பவர். இன்று பிரியாவிடை என்றாலும் இது ஒரு முடிவல்ல, விடை பெறும் தருணம் என்றாலும் நெஞ்சில் ஒரு ஈரம் நாங்கள் எடுத்துச் செல்லும் அறிவு எங்கள் வாழ்க்கையின் வழிகாட்டி. நன்றி சொல்ல வார்த்தைகள் திகைப்படுகின்றன, அன்பு சொல்ல நெஞ்சம் நனையுகின்றது. தொடரும் பயணத்தில் இவையெல்லாம் ஒளி தரும் ஒளிக்கதிர்கள், உள்ளம் கனிந்த நன்றிகள். MRN Media Academy தற்தொடர்பாடலும் ஊடகக் கல்வியும் பாடத்தை கற்பிக்கும் அரசன் எங்கள் நஃப்லியாசிரியர்.